இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் ஒன்பது வசனம் இருபத்தி ஒன்பது. உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது. பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது. பிரியமானவர்களே, இரண்டு பார்வை தெரியாத நபர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கணும், பார்வை கிடைக்கணும் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வருகிறாங்க. தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் வைக்கிறாங்க. அப்பொழுதுதான் ஏசப்பா அவர்களை பார்த்து கேட்கிற கொஸ்டின் என்னன்னா, மத்தேயு சுவிசேஷம் ஒன்பது இருபத்தெட்டை வாசிக்கும் போது, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. பிரியமானவர்களே, விசுவாசிக்கிறீங்களா? எனக்கு வல்லமை இருக்கு அப்படின்னு நீங்க விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும் போதுதான் அவங்களும் ஆமாண்டவரே விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லுகிறாங்க. உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்று சொல்லும் போது அவங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கிறது. ஏசப்பாவால இதை செய்ய முடியும், ஆண்டவருக்கு வல்லமை இருக்கு, என் ஆண்டவரால் என்னை குணப்படுத்த முடியும், எனக்கு பார்வையை தர முடியும், ஏசப்பாவால எல்லாவற்றையும் செய்ய முடியும் அப்படின்ற விசுவாசம் அந்த ரெண்டு பேருக்குள்ளாக காணப்பட்டதுனால என்ன நடந்ததுன்னா, முப்பதாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது, உடனே அற்புதம் நடந்தது. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் வல்லமையான தேவன். அவருடைய நாமமே வல்லமையுடையவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வல்லமையான தேவன் இன்றைக்கும் இப்பொழுதும் அவர் வல்லமையான தேவனாயிருக்கிறார். உங்க வாழ்க்கையிலும் அவர் வல்லமையான தேவன் அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற அவிவிசுவாசத்தினால், சந்தேகப்படுகிறதுனால கர்த்தரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தரை விசுவாசிப்போம். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உங்கள் விசுவாசத்தின் படி உங்களுக்கு ஆக கடவது என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற அவிவிசுவாசமான எண்ணங்கள், சந்தேகங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மாறட்டும் சுவாமி. அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக, குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக, பலவீனங்களை கர்த்தர் மாற்றி போடும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.